ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய நிலைவாசல் பூஜையும் அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட பூஜையும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிளிப்பு நான் எப்போ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை ஈவினிங் எடுத்த கிளிப்பு. ஸோ வியாழக்கிழமை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நிலைவாசலில் வந்து பழைய மஞ்சள் குங்குமம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் வந்து இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். நிலைவாசல் க்ளீன் பண்ணும்போது நம்மளுடைய டோரு, ஜன்னல் இது எல்லாமே நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் வாட்டரில் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பன்னீரில் வந்து கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கணும். இதை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து இது எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்மளுடைய நிலைவாசலை வந்து எப்போவுமே நம்ம வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கணும். நான் வந்து நார்மல் வாட்டர் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நல்லா வாசனை வரக்கூடிய பன்னீர்லால் நல்லா தொடச்சி விட்டுருக்கேன். தொடச்சதுக்கப்புறமா வந்து இதை கொஞ்ச நேரம் அப்படியே காய விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து சந்தனம், மஞ்சள், அதுக்கப்புறமா ஜவ்வாது, பன்னீர் சேர்த்த இது இருக்குல்ல, இதை வந்து நம்ம கதவில் வந்து ஒரு ஸ்வஸ்தி மாதிரியோ அல்லது ஓம் மாதிரியோ இல்லை நம்ம பட்டை, நம்மளோட விருப்பம். சில பேருக்கு சில சிம்பிள்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டையும் அதுக்கப்புறம் ஸ்வஸ்தி சிம்பிளும் வரைஞ்சிருக்கேன். ஆனால் எப்போவுமே இது போடுவேனா அப்படின்னா கிடையாது. ஏதாவது தோணும், ஓம் அப்படின்னு எழுதுவேன். ஸோ அது எது தோணுதோ அதை அப்போ நான் பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து ஸ்வஸ்தி வரைஞ்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வெள்ளிக்கிழமை காலையில் இன்றைக்கி நம்மளோட டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 o'clock நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். காலையில் ஃபஸ்ட்டு வாசலில் நம்ம கோலம் போட்டதுக்கப்புறமா துளசிக்கு நல்லா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் மாடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து துளசி பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி அப்புறம் கற்பூரம் எல்லாமே காட்டினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தலைவாசல் வந்து பூஜை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். தலைவாசல் பூஜை வந்து நம்ம வந்து வளர்பிறையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து வளர்பிறையை பார்த்து நம்ம அந்த பூஜை பண்ணுறது அவ்வளோ ஒரு நல்லது. நான் வந்து இப்போ துளசிக்கு வந்து பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்மளுடைய தலைவாசலில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வாசனை உள்ள பன்னீரை நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா தொடச்சி எடுத்துடுவேன். இது ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் வந்து முன்னாடி இந்த நிலைவாசல் பூஜை பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் பண்ணுவேனா இல்லை. நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்போல்லாம் நம்ம வாடகை வீட்டில் தானே இருந்தோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சில வீட்டில் வந்து நம்மளை வந்து பண்ணக்கு சம்மதிப்பாங்க, சில வீட்டில் வந்து இதெல்லாம் பண்ண சம்மதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம வந்து எல்லா விஷயமும் பண்ண முடியாது.
அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பொட்டு மட்டும் வச்சுப்பேன். ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றுவேன். அது நான் செய்வேன். கற்பூர ஆராத்தி நான் வந்து நம்ம வீட்டுக்கு காட்டும்போது காட்டுவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து நம்ம வந்து நான் தலைவாசல் பூஜை பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம பூக்கள்லாம் வச்சு வைப்போம். ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் எப்போவுமே வெள்ளியும் செவ்வாயும் தடவி நம்ம வந்து பூஜை பண்ணுறது வழக்கம். ஆனால் ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி பண்ணோம்னா மாதத்துக்கு ஒரு நாள் நம்ம பண்ணால் போதும். சில பேர் நினைப்பாங்க, நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோம், ஆனால் அவங்களுக்கு ஆசை இருக்கும், இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனால் பண்ண மாட்டாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்மளுடைய நல்லது நம்மளுடைய கெட்டது எல்லாமே இந்த நிலைவாசல் தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ அந்த இடத்த நம்ம எப்படி வச்சுக்கணும்? ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கணும். நம்மளுடைய நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் நமக்கு உள்ளே வரணும், அந்த எதிர்மறை எண்ணங்களே நமக்கு வரக்கூடாது. அப்போது இதை தாண்டி வரக்கூடிய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களாக இருக்குன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு மங்களகரமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம எப்பவுமே எப்படி வச்சுருக்கணும்? அழகாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய மனம் போல் அது வந்து நல்லபடியாக இருக்கும். நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சமைக்காமல் இருப்போமா? நம்ம சாப்பிடாம இருக்கோமா? எது பண்ணாமல் இருப்போம்? எல்லாமே நம்ம பண்ண தானே செய்கிறோம். அதே மாதிரி தாங்க இதை நம்ம பெருசாக பண்ண வேண்டாம், ஆனால் சிம்பிளாக பண்ணலாமே. ஒரு சின்ன குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு ஒரு ரெண்டு பக்கமும் பூக்கள் வச்சு ஒரு விளக்கேற்றலாமே, தப்பு இல்லையே. இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணலான்னு நான் நினைப்பேன். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம், நம்மளுடைய மனசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு உருளி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த உருளி வந்து உண்மையாகவே வந்து நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப சேஞ்ச் பண்ணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உருளியை வந்து நம்ம வாசலில் வச்சுட்டு நீங்கள் டெய்லி காலையில் தூங்கி முழிச்சதும் நீங்கள் வந்து இந்த வாசல் திறந்துட்டு முதல்ல நம்ம இந்த உருளியை பாருங்கள். நம்மளுடைய மனசு எப்படி இருக்குன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதாவது அந்த ஒரு பூக்கள் பார்க்கும்போது நம்ம மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி நம்ம மனசு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த பூவை பார்க்கும்போது. அந்த வாசல் திறந்து நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை வந்து நான் நிறைய வாட்டி நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேன் உண்மையாகவே. அதனாலே நான் வந்து எப்போவுமே அழகாக மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பேன். சில பேர் வந்து அதில் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டு வைக்கிறாங்க. பட் பூக்கள் போடுறதே ஒரு அழகுன்னு தான் நான் சொல்வேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன பாட்டை அடுப்பு பக்கத்தில் வச்சுப்பேன். நான் எப்போவுமே வச்சுப்பேன். அதில் வந்து பூக்கள் போட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு பார்க்குற இடம்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பூஜை ரூமில் வந்து பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறோம். அங்கே வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, பிரசாதத்துக்கு வந்து பாசிப்பருப்பு நான் வந்து வேக வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு பாயசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் தவற விடாதீங்க. இது தை மாதம் வந்து வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. எந்த டைமில் இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 மணிக்குள்ளே நம்ம பண்ணலாம். இல்லை வீட்டில் இருக்க பெண்மணிகள் என்ன பண்ணலான்னா மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே பண்ணலாம். அதையும் நீங்கள் தவற விட்டுட்டிங்கன்னா ராத்திரி வந்து 8 to 9 மணிக்கு இந்த பூஜை பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக அந்த மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையாகவே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இப்போ நான் பூஜை ரூமில் வந்து மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் குத்து விளக்கு ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறமா குபேரர் பக்கத்தில் குபேர தீபம் ஏற்றிருக்கேன். இதில் வந்து 2 குத்து விளக்கு வெளியும் வச்சுருக்கேன். மேலே வந்து அஷ்டலக்ஷ்மி விளக்கு, ஐஸ்வரேஸ்வரருக்கு ஒரு விளக்கு ஏற்றிருக்கேன், ஓம் விளக்கு, இப்படி எல்லாமே நான் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு எல்லா தீபமும் நான் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்கு வந்து நம்ம வந்து பாசிப்பருப்பு பாயசம் வச்சுக்க இங்கே வந்து பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் அப்புறம் துளசி போட்டிருக்கேன். எப்பவும் போல் பிரசாதத்துக்கு வந்து ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டு வச்சு தான் நான் கும்பிட்றது. இது வந்து கடைசி வாரம் எனக்கு. ஸோ அதையும் வச்சு நம்ம வந்து நிவேத்தியத்தை நமக்கு சுவாமிக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை நிறைவே பண்ணிக்கலாம். நம்ம வந்து மகாலட்சுமி துதி ஏதாவது ஒன்று பாடுறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஓம் மகாலட்சுமியே வருக, ஓம் மகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 21 டைம் வந்து இன்றைக்கி சொன்னேன். ஏன்னா என்னோடய டைம் வந்து பார்த்திங்கன்னா 7 o'clock முன்னாடி நான் அந்த பூஜையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளாக ஏதாவது ஒரு மந்திரம் தான் நான் சொல்லுவேன். சொல்லி வந்து என்னுடைய பூஜையை நான் வந்து நிறைவாக நான் முடித்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Samayal Osai சேனலை லைக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கும் கொடுத்துங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.